Hi friends, this is Uma. நான் வந்து ஃபோர் டேஸ்க்கு அப்புறமா இன்றைக்கி வீடியோ போடுறேன். ஏன் ஃபோர் டேஸ் வீடியோ போட முடியல அப்படின்னா கொஞ்சம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதனால் போட முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழ் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம டைரெக்டாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழுடைய ஸ்டார்டிங் லைன் நான் சொல்லிடுறேன். வழக்கம் போல் தான் பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங் லைன் என்னென்னா, உமையெனு மயில்பெற்ற மயில்வாகனனே அப்படின்னு தொடங்கக்கூடிய திருப்புகழ் தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வரி வந்து பார்த்திங்கன்னா, உமையெனு மயில்பெற்ற மயில்வாகனனே அப்படின்னு இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உமா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வட சொல், சரிங்களா? அந்த உமா அப்படிங்கிற வட சொல் தான் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா உமை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதாவது இப்போ உமா அப்படிங்கிற எழுத்தை வந்து நீங்கள் பிரிக்கணும். பிரிச்சிங்கன்னா மூன்று எழுத்து வராது. உமாவை உ மா ஆ அப்படிங்கிற மூன்று எழுத்துக்களும் இணைந்தது தான் உமா அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இதில் ஒவ்வொரு எழுத்தும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செயல்களை செய்யும். என்ன அப்படின்னா, உ அப்படிங்கிற எழுத்து வந்து அழித்தலையும், அழித்தல் அப்படின்னா இந்த இடத்துல வந்து கொடுக்கக்கூடியது, நம்ம அழிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த அழித்தலை சொல்கிறது தான் உ. மா அப்படிங்கிற எழுத்து வந்து அழித்தலையும். இந்த அழித்தல் அப்படிங்கிறது அழியவர்கள் அழிப்போம் அப்படி சொல்லுவோம்ல, அதாவது அழிந்து போதல், அந்த மாதிரி மா அப்படிங்கிற எழுத்து வந்து அழித்தலையும், ஆ அப்படிங்கிற எழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆக்கலையும், அதாவது உருவாக்குதல், அந்த ஆக்கலையும் செய்யக்கூடியது. ஸோ ஒரு அதாவது அழிக்கக்கூடியது, அதுக்கப்புறமா அழிக்கக்கூடியது, அதுக்கப்புறம் ஆக்கக்கூடியது, இந்த மூன்று விதமான செயல்களும் ஒன்று சேர்ந்தது தான் உமா அப்படிங்கிற ஒரு பெயர். உமா அப்படின்னா நம்ம தெரியும், உமா அப்படின்னா அம்பிகை, அதாவது முருகப்பெருமானுடைய தாயார், சிவபெருமானுடைய மனைவி, அவர்கள் தான் பார்த்திங்கன்னா உமான்னு சொல்லுவாங்க. அவங்கள நம்ம அம்பிகைன்னு சொல்லுவோம், சரிங்களா? இதில் அம்பிகை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே அந்த மூன்று தொழில்களுக்கும் உரியவராக வந்து அவங்க இருந்து சிறப்பாக வந்து அளிப்பாங்க. அதில் அந்த மூன்று தொழிலுக்கு அவர் உரியவராக இருந்தாலும் அவர் சிறப்பாக செய்யக்கூடியது என்ன அப்படின்னா அளித்தல், கொடுக்கறது. அந்த கொடுக்கறதுக்கு தான் அவங்க உரியவங்க, சிறப்பாக இருவாங்க. அதனால் அந்த உகர எழுத்தை தான் முதலாக வச்சு உமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிடுறோம். ஸோ உ மா ஆ அப்படிங்கிற அந்த மூன்று எழுத்தும் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு விதமான செயல்களை சிறப்பாக செய்தாலும் ஏன் வந்து இவங்களுக்கு உமாங்கிற பேர் ஊ ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அம்பிகை தாயார் வந்து பொதுவாக மக்களுக்கு வந்து நலன்களை அளிக்கக்கூடியவர். அந்த ஒரு தொழிலை வந்து அவங்க சிறப்பாக செய்யறதுனால தான் அந்த எழுத்துக்கு உண்டான சிறப்பை வந்து விளக்கும் விதமாக அவங்களோட பெயரின் முதல் எழுத்து உ அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகி உமா அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கின்றோம். அடுத்தது இதில் உமை எனும் மயில் பெற்ற மயில்வாகன்னி அப்படின்னா உமை அப்படிங்கிற எழுத்துக்கு தான் இன்றைக்கி நான் டெஃபினேஷன் சொன்னேன். ஆனால் உமா அப்படிங்கிறது வந்து வடசொல், அது வந்து தமிழில் வந்து உமை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது எதுக்கு வந்து இந்த உமா அவர்களை மயில் வாகனம் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம்? அது மயில் போன்றவர், மயில் பெற்ற மயில் வாகனம் ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, மயிலோட உருவம் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா அம்பிகை வந்து அரணாரை வந்து பூஜித்தாங்க. அதாவது அம்பிகை தாயாரும் மயில் உருவம் எடுத்து ஒரு அரணாரை வந்து பூசித்திருக்காங்க. அப்படி அவங்க வழிபட்ட திருத்தலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய மயிலாப்பூர். அந்த மயிலாப்பூர் அப்படிங்கிற திருத்தலத்தில் தான் அவங்க மயில் உருவம் எடுத்து அம்பிகை தாயார் வந்து அரணாரை வந்து பூஜித்தாங்க. அதாவது திருஞான சம்பந்தர் வந்து பார்த்திங்கன்னா எலும்பை வந்து பெண் உருவாக்கி அவங்க அமைத்த தலம், அருமை தலம் தான் பார்த்திங்கன்னா இந்த திருத்தலம். அதனால தான் உமா தாயார், அதாவது அம்பிகை தாயாரை மயில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மயில் ஏன்னு சொல்கிறாங்கன்னா, மயிலோட சாயல் பார்த்திங்கன்னா அம்பிகை தாயாரோட திருமேனிக்கு வந்து அவங்களோட சாயல் மாதிரி இருக்குமாமா. அதனாலேயும் பார்த்திங்கன்னா மயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக மயில் வந்து பார்த்திங்கன்னா மலை முகிலை பார்த்து எப்படி சந்தோஷப்படுமோ அதே மாதிரி அம்பிகை தாயார் வந்து அருள்மழை பொழியக்கூடிய முக்கண்ணராகிய முகில் இருக்காங்களே அவங்கள பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஸோ அந்த மயில் வந்து மலை முகிலை பார்த்து சந்தோஷப்படுது. அதே மாதிரி அம்பிகை தாயார் வந்து அருள்மழை பொழியக்கூடிய முக்கண்ணராகிய முகிலை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதனாலும் மயில் அப்படின்னு சொல்லி அம்பிகை தாயாரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று சிறப்பு என்னென்னா, மயிலோட நிறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிறம். அதே மாதிரி பார்வதி தேவியோட நிறமும் பார்த்திங்கன்னா பச்சை நிறம். அதனால் கூட பார்வதி தாயார் வந்து மயிலுக்கு உவமையாக சொல்லலாம். அதே மாதிரி மயில் வந்து பார்த்திங்கன்னா வாழக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா மலை. மயில் வந்து மலையில் வாழும். அதே மாதிரி இந்த உமை அம்மையும் பார்த்திங்கன்னா மலை வளரோட காதலி. அதனால் கூட பார்வதி தாயாரை அம்பிகை தாயாரை மயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் உமை எனும் மயில் பெற்ற அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தம். ஸோ அம்பிகை தாயாரை மயில்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா நிறைய இருக்குது. அவங்களோட நிறம் பச்சை நிறம், அதனால் மயில்னு சொல்லலாம். அதே மாதிரி மயில் வந்து மலை முகிலை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி அம்பிகை தாயார் வந்து முக்கணராகி முகிலை பார்த்து சந்தோஷப்படுறனால கூட மயில்னு சொல்லலாம். மயில் வந்து எப்படி வந்து மலையில் வாழ்கின்றதோ அதே மாதிரி உமையம்மையாலும் பார்த்திங்கன்னா மலை வளரோட காதலி, அதனாலேயும் அவங்கள வந்து மயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பெஸ்ட்டாக வந்து இந்த மூணு நாலு பாயிண்ட்டை வந்து அருணகிரிநாதர் இந்த திருப்புகழை சொல்கிறாங்க. அடுத்தது மயில் வாகனனே அப்படின்னு இருக்குது. முருகப்பெருமானுக்கு எத்தனை வாகனம் இருந்தாலும் சிறப்பாக அவரை ஏந்தி செல்லக்கூடிய ஒரு வாகனம் அப்படின்னா அது மயில் வாகனம் தான். நம்ம எல்லாருக்கும் முருகன் அப்படின்னா மயில் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். அதை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அது அயிலை ஏந்தக்கூடிய பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா மயிலை ஏந்தி வந்து மயில் மீது ஏறி வந்து நம்மளுடைய அடியவர்களுக்கு வந்து அவர் வந்து அருள் குறிப்பார். சரிங்களா? அதே மாதிரி உலகம் மொத்தத்தையுமே பார்த்திங்கன்னா ஒரு நொடி பொழுதுக்குள்ளே வலம் வரக்கூடிய ஒரு அதிவேகமும் மிகச்சிறந்த ஆற்றலும் அமைந்த ஒரு உயிர், அதாவது ஒரு உயிர் அப்படின்னா அது மயில் வாகனம். அதனால் முருகப்பெருமானும் சீக்கிரமாக, அதாவது அதி விரைவில் வந்து அடியார்கள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அல்லல்களை வந்து அவர் அகற்றுவார். அதனால தான் மயில் வாகனனே அப்படின்னு சிறப்பாக சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதாவது வேதம், ஆகமம், இதிகாசம், புராணம், மூவர், தேவர், முனிவர், சித்தர், முத்தர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவங்க யாருக்குமே கிடைக்க கிடைக்காத ஒரு எந்தை கரு கந்தை வேலோட திருவடி தாமரை வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து தீண்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பெருந்தவமுடைய உயிர் அப்படின்னா அது மயில். அதனால தான் மயிலோட பேராற்றலை வந்து பார்த்திங்கன்னா அருணகிரிநாதர் வந்து இன்னொரு, அதாவது மயில் விருத்தம்னு சொல்லுவோம். அந்த மயில் விருத்தத்தில் மயிலோட பேராற்றலை பற்றியே பார்த்திங்கன்னா அழகாக வந்து அருணகிரிநாதர் சொல்லியிருப்பார். இந்த திருப்புகழில் மயில் வாகனன்னு எப்படி சொல்கிறாருன்னா, அதாவது எவ் உலகம் அப்படிங்கிறது எவ்வளோ பெருசு, அதை வந்து ஒரு நொடி பொழுதுக்குள்ளே வரக்கூடிய அதிவேகமும் ஆற்றலும் நிறைந்தது மயில். அதனால தான் முருகப்பெருமான் வந்து வாகனமாக மயிலை வந்து தேர்ந்தெடுத்துக்கின்றார். மயில் எவ்வளோ சீக்கிரம் வந்து அவர் கூட்டிகிட்டு வருதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் சீக்கிரமாக வந்து நம்மளுடைய அல்லல்கள், அதாவது நம்மளுடைய துன்பங்களை வந்து நமக்கு அகற்றுவார். அதனால் முருகப்பெருமானுக்கு மயில் வந்து மிகவும் இன்றியமையாத ஒரு வாகனம். அதுதான் மயில் வாகனனே அப்படிங்கிற அந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா வனிதையரருவர்க்கு முருபாலகனே அப்படின்னு இருக்குது. அது அப்படி என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து சரவண பொய்கையில் வந்து பிறந்தார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் ஏன் சரவண பொய்கையில் வந்து பிறந்தார் அப்படின்னா, அசுரர்களை வந்து அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவர் சரவண பொய்கையில் வந்து திரு அவதாரம் புரிந்தார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இளம்பூரனுக்கு வந்து பால் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆறு கார்த்திகை பெண்கள் வந்து அந்த குழந்தையை வந்து அணுகுறாங்க. அப்போ குழந்தை குருபரனுடைய அந்த மன்மத சுரூபத்தை பார்த்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷப்படுறாங்க அந்த ஆறு பெண்களும். ஆனால் அந்த ஆறு பெண்களும் சேர்ந்து ஒரு குழந்தையை வந்து எடுக்கிறாங்க. அப்போ அந்த ஆறு பெண்களும் ஒரு குழந்தை எடுக்கும்போது ஆறு பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு குழந்தையாக வந்து முருகப்பெருமான் சென்று அந்த ஆறு பேருக்குமே பார்த்திங்கன்னா உள்ள முருகன் மகனாக அவங்க வந்து எடுத்துக்கிட்டு அவங்க கூட அமுதுண்டு அவர் விளையாடினார். ஸோ கார்த்திகை பெண்கள் இல்லை, பெண்களுடைய பக்தியை கண்டு முருகப்பெருமான் சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து அந்த வேண்டுதல் நிறைவேற்றுவார். ஏன்னா அவரை வந்து வளர்த்ததே கார்த்திகை பெண்கள் அப்படிங்கும்போது பெண்களுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாக முருகனிடம் வைத்தால் அது பலிதமாகும் அப்படிங்கிறதா இந்த வரியினோட பொருள். அடுத்தது உளமுருகிய பத்தருறவே அப்படின்னு இருக்குது. அது என்ன உளமுருகிய பத்தருறவே அப்படின்னா, வள்ளல், அதாவது முருகப்பெருமானை வந்து நம்ம நினச்சி நினச்சி உருகி நிற்கக்கூடிய நம்ம மாதிரி அடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இறைவன் வந்து ஒரு உறவாகவே இருந்து நமக்கு உதவுவான். ஸோ நமக்கு எந்த உறவு இல்லை அப்படின்னாலும் நம்ம முருகப்பெருமானை மனசார் நினச்சி நினச்சி உள்ள முருகி நம்ம அவர் மனசார் வேண்டிகிட்டு இருந்தால் அப்படிப்பட்ட அடியவர்களுக்கு அவர் வந்து ஒரு உறவாகவே இருந்து எப்போவுமே உதவுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் உளமுருகிய பத்தர் உறவே அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக கருங்கல் மனசு இருக்கவங்க கூட பார்த்திங்கன்னா அந்த கருங்கல்லை, அதாவது கல்லை கூட கரைக்கக்கூடிய வண்ணம், அந்த ஒரு கல் வந்து எப்படி கரையுதோ அதே மாதிரி கல் மனம் கொண்டவங்களை வந்து உருக்கி கரைச்சா மட்டும்தான் நம்ம இறைவனை வந்து அடைய முடியும். ஸோ கல் மனம் இருக்கிறவங்க எப்போ வந்து கரையிறாங்களோ அப்போ தான் அவங்க இறைவனை வந்து அடையிறதுக்கு உண்டான எளிய வழி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அவ்வாறு உருகக்கூடிய அடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் இரு வினைகளையும் பார்த்திங்கன்னா விலக்கி விடுவார். அதாவது மனசார் நீங்கள் முருகப்பெருமானை வந்து உருகி உருகி கும்பிட்டீங்க அப்படின்னா அப்படி உருகக்கூடிய அடியவர்களோட இருவினை, அதாவது நல்வினை தீவினை அப்படிங்கிற ரெண்டு வினைகளையுமே பார்த்திங்கன்னா வேலவனாகி முருகப்பெருமான் வந்து விலக்கி விடுவார் அப்படிங்கிறது தான் உளமுருகிய பத்தர் உறவே அப்படிங்கிற வரிக்கு உண்டான அர்த்தம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் ஒரு சில வரிகள் வந்து உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ரிமைனிங் வந்து நாளைக்கு நான் வந்து கண்டினியூட்டியாக வீடியோ போடுவேன். ஸோ இன்றைக்கி இந்த திருப்புகழ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாத்துக்கும் திருப்புகழை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணி முருகப்பெருமான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து தமிழ் மீனிங் தெரிஞ்சு திருப்புகழுடைய வரிகளுக்கு உண்டான அர்த்தம் தெரிந்து படிங்கள். படித்து நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இதோட கண்டினியூட்டியாக ஒரு பெஸ்ட்டு உங்களோட வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.